தற்போதைய அண்மை செய்தி, சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் எஸ்ஐ கிரிதரன் கடந்த மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் எஸ்ஐ தற்கொலை ஏன் நடைபெற்றுள்ளது, இதற்கு யார் காரணம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் எஸ்ஐ கிரிதன் கிரிதரன் கடந்த மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், வெட்டி கொலை செய்யப்பட்ட ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் எஸ்ஐ கிரிதரன் கடந்த மாதம் தான் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதற்கு என்ன காரணம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில கொளத்தூரை சேர்ந்த ஆதி என்ற ஆதிகேசவன் என்ற ரவுடி பொதுமக்கள் மத்தியில அதிகாலை வேளையில படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்துல ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில எப்போதும் பரபரப்பாக இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக நான் மூன்று பெண் காவலர்கள், ஒரு தலைமை காவலர் உள்ளிட்ட நான்கு பேர் பணி பதிமூன்றாம் தேதி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல சிறப்பு உதவி ஆய்வாளராக இருக்கக்கூடிய கிரிதரன் என்பவர் கடந்த பதினான்காம் தேதி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். குறிப்பாக சம்பவம் நடைபெற்ற போது சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் கிரிதரன் பணியிலேயே இல்லாத காரணத்தால் பணியில் இல்லை. ஆனால் வீட்டில் இருந்த போதும் அவரை வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு செய்யப்பட்டார். இந்த நிலையில பதினைந்தாம் தேதி அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதால் மன உளைச்சலில் இருந்தார். இது குறித்து பல்வேறு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது காவல் உதவி ஆணையர் மற்றும் ஆய்வாளர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பெண் காவலர்கள் உள்ளிட்ட ஐந்து பேரை பணியிடை நீக்கம் செய்தது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணையானது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில அதாவது தற்கொலை செய்யப்பட்ட கிரிதரன் நேர்மையான police அதிகாரி ஆவார். இவர் வந்து இன்னும் ஆறு மாதத்துல ஓய்வு பெற இருக்கிறதுனால தன் தான் சர்வீஸில் இருந்த போது விடுப்பு சரண்டர் தொகையை வந்து பெறுவதற்கு விண்ணப்பம் அளித்திருந்தார். அந்த விண்ணப்ப தொகை இதுவரை கிடைக்கவில்லை. இது நிலையில தான் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டால் பட்டதால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த அவர் கிரிதரன் நேற்று தூக்கிட்டு செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். குறிப்பாக கடந்த பல நாட்களாகவே வீ குடும்ப பொருளாதார நெருக்கடியில் இருந்த அவர் பல்வேறு கடன் பிரச்சனையில் இருந்திருக்கிறார். இந்த சரண்டர் தொகை வந்தால் கடன் பிரச்சனையை தீர்த்ததுடன் வீட்டில் தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொள்ளலாம் என்ற கோணத்துல இந்த விண்ணப்ப விடுப்பு சரண்டர் விண்ணப்ப தொகையை வந்து பெறுவதற்கு விண்ணப்பம் தெரிவித்த நிலையில பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதால் அந்த தொகை வராது என்ற காரணத்தினால மூன்று நாட்களாக தனது சக காவலர்களிடம் புலம்பி இருக்கிறார். குறிப்பாக தன்னை வந்து தேவையில்லாமல் சிக்க வைத்து விட்டார்கள், பணியில் இல்லாத தன்னை ஏன் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள், பட்டார் உயர் அதிகாரிகளின் தங்களுடைய தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே தன்னை வந்து சிக்க வைத்து விட்டார்கள் என்ற கோணத்துல தொடர்ந்து உறவினர்களிடமும் சரி சக காவலர்களிடமும் புலம்பியிருக்கிறார். இதன் அடிப்படையில் தான் கடந்த மூன்று தினங்களாக வீட்டிலேயே இருந்த அவர் வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அவரது உடல் செவ்வாய்ப்பேட்டை அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சரண்டர் தொகையும் கிடைக்காமல் பணியில் இல்லாத போது தன்னை வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்த அவர் தற்போது தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை பொறுத்த வரைக்கும் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய பகுதி. அந்த பகுதியில வந்து ஒரு ரவுடி பொதுமக்கள் மத்தியில வெட்டி படுகொலை செய்த செய்த சம்பவத்துக்கு சாதாரண காவலர்களை பணியிடை நீக்கம் செய்ததால் வந்து மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். உயர் அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காவல் உதவி ஆணையர் மற்றும் ஆய்வாளர்கள் காத்திருப்பு பட்டியல் மட்டும் வைத்திருக்கிறார்கள். மற்ற காவலர்களை வந்து பணியிடை நீக்கம் செய்தது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில தான் மன உளைச்சலில் இருந்த கிரிதரன் பொருளாதார நெருக்கடியிலும் மன உளைச்சலிலும் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்திருக்கிறது. மோனிஷா.
ராம்குமார், விரிவான தகவல்களுக்கு நன்றி.